குருமூர்த்தி அவர் வந்து கூத்தாடிகள் அரசியல் அவங்களுடைய ரசிகர்கள் தான் அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாடி ரஜினியை ஆதரித்தவர் இப்பொழுது அந்த கருத்தை வச்சிருக்கிறார். எப்படி
அதுதான் நீங்களே சொல்றீங்க, ரஜினிகாந்த் கூத்தாடி வந்தா அவர் ஏற்பாரு, வேற ஆள் வந்தா ஏற்க.
விஜய மறைமுகமா அவரு
அதுதான் அவர் பிஜேபி ஆதரிக்கிற சக்திகள் வரும்போது, ஆற்றல் வரும்போது அதை ஆதரிக்கிறாங்க. பிஜேபி எதிர் உணர்வு இருக்கிறவங்க நடிகர்கள் வரும்போது அதை எதிர்க்கிறாங்க. ஒட்டுமொத்தமா இல்லைன்னா நடிகர்கள் நடிப்பது மட்டுமே நாடு ஆள தகுதி வந்து விடுதான்னு கேட்கிறோம் நம்ம. ஏன்னா இங்க மாபெரும் தலைவர் ஒருத்தர் இருக்கா, நல்ல கண்ணு, யாரும் அதை எடுத்துக்கிறது இல்லை, கண்டு கொள்வதும் இல்லை. அவர் அளவுக்கு ஈகம் செய்த இந்த சமகாலத்தில் வாழுகிற ஒரு அரசியல் தலைமை இல்லை. ஆனால் இங்க நடிகர்கள் நடிப்பது மட்டுமே போதுமா? நேரடியா கேரவன்ல இருந்து பாதுகாப்பு இருந்து நேர கோட்டைக்கு தான் போவோங்கிறது எப்படி இருக்கு? அது மக்களோடு மக்களா நிக்கணும், நடக்கணும், வேர்வையில அவன் வேர்வையை நுகரணும், அவன் கால்பட்டு கிளம்புற தூசியை நுகரணும், அவனோட போராட்டத்தில் இருக்கணும், அவன் உணர்வை மதிக்கணும். அதெல்லாம் பல வேலைகள் இருக்குல்ல.
சார், அப்ப இந்த கருத்து வந்து இப்போ உள்ள நடிகர்களுக்கும் முன்னாள் அரசியல் வரக்கூடிய நடிகர்களுக்கும் பொருந்துமா சார்?
எல்லா நடிகருக்கும் தான்.
அப்ப நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தா அவருக்கு இந்த கருத்து பொருந்துமா சார்?
என்ன ஆமா பொருந்தும்ல. இப்ப நீங்க எம்ஜிஆர் அவர்களே உதாரணம் சொல்றாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு காங்கிரஸ் இயக்கத்துல இருந்தாங்க. அப்ப அதுக்கு பிறகு பிரிஞ்சு வந்து திமுக வந்து இணைஞ்சாங்க அண்ணா அவர்கள் தலைமை. அப்ப இருந்து அங்க வந்து பொருளாளராக இருந்தாங்க, எம்எல்ஏவா இருந்தாங்க, பல பணிகளை அந்த கட்சியில செஞ்சாங்க. கொள்கை பரப்பு செயலருக்கு ஊர் ஊரா கட்சி பணி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கட்சி ஆரம்பிச்சு வந்தாங்களே ஒழிய அதையே ஒப்பிட்டு இருக்க கூடாது. என்னை வந்து நீங்கள் தானே சினிமால இருந்து வந்துருக்கீங்க, நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னா ரசிகர்களை சந்திக்கலையே. ரசிகர் மன்றம் வச்சு ரசிகர்களை சந்திச்சு ரசிகர்களை மாவட்ட தலை செயலாளராக்கி அதுல இருந்து நான் வரலையே. நான் மக்களை சந்திச்சேன், மக்கள்கிட்ட போய் கருத்தியல் எடுத்து வச்சேன். அப்படித்தான் நாங்க ஒரு படையை திரட்டணும். அதனால நடிப்பது மட்டுமே வரக்கூடாதுன்னு இல்லை, அது மட்டுமே நாடை ஆள்வதற்கு தகுதியானதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த கருத்தை, அந்த நினைப்பையே நான் எதிர்க்கிறேன், அந்த சிந்தனையை எதிர்க்கிறேன்.
சார், வாரிசு சக்சஸ் மீட்ல நடிகர் சரத்குமார் வந்து விஜய் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் சொல்றாரு, நடிகர் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார்
சார், அதே போல
இது சூப்பர் ஸ்டாருங்கிறது ஒரு பட்டம் தம்பி, அது பட்டயம் கிடையாது, கல்வெட்டு எழுத்து கிடையாது. அந்தந்த காலத்துல தியாகராஜ பாகவதர் இருந்தாங்க, அதற்கு பிறகு ஐயா எம்ஜிஆர் வந்தாங்க, அதற்கு பிறகு ஐயா ரஜினிகாந்த் வந்தாங்க. இந்த தலைமுறையில தம்பி விஜய் உயர்ந்து நிற்கிறாரு. அதை ஏற்கணும், யதார்த்தம் தானே, சரிதானே.
சரியானது.
இன்னைக்கு இருக்கிறதுல அதிக வியாபாரம் அவருக்கு தான், அவர் வசூல் அவருக்கு தான், அவருக்கு தான் பெண்கள் குழந்தைகள் நிறைய விரும்பி பார்க்கிற இது இருக்குது. அது யதார்த்தத்தை ஒத்துக்கணும்ல. ஏன் ஒரு தமிழன் சூப்பர் ஸ்டார்னா உங்களால் தாங்க முடிய மாட்டேங்குது? என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் தான் இன்னைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கிறாரு, அவர் ஆமான்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அது ரஜினிகாந்தே அதான் சொல்றாரு, அவரே தான் சொல்ற, ஒத்துக்கிறாரு.
2026ல ஒருவேளை விஜய் வந்தா நீங்களும் அவரும் சேர்ந்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா தொடர்ச்சியா அவங்களுடைய ஆதரவு குரல் இல்லாட்டி அவர் பிரச்சனை வரும்போது உங்களுடைய குரல் முன்வைக்கிறீங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் விஜய் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் ஒருவேளை வந்தால்?
அதை நீங்க என் தம்பிட்டு தான் கேட்கணும், விஜய்கிட்ட தான் கேட்கணும்.
உங்க விருப்பம் என்ன சார்?
அது அன்னைக்கு யோசிக்கணும். கற்பனையில் நம்ம பேசிட்டு முடியாது.
இல்ல, நீங்க தொடர்ச்சியா அவங்களுடைய ரசிகரை வந்து கவர் விதமா பேசுறீங்க இல்லையா?
அப்படி கிடையாது. விஜய் ரசிகர்கள் அவர் கவரணும்னா அப்படி தம்பி சூர்யாவுக்கு பிரச்சனைன்னு பேசியிருக்கேன், தம்பி கார்த்திக் ஒரு நெருக்கடி வரும்போதும் பேசியிருக்கேன், சிலம்பரசனுக்கு வரும்போதும் பேசியிருக்கேன். அதெல்லாம் வந்து அது அப்படி பார்க்க முடியாதுல்ல, அப்படி பார்க்க முடியாது, அப்படி பார்க்க முடியாது.
அப்படி பார்க்க கூட்டணியா பார்க்க முடியாது.
அது அவங்கவுங்க தான் முடிவு பண்ணணும். நாங்க தனிச்சு போட்டியிடுறதுக்கு எப்பவுமே தயாரா இருக்கோம். அவர் பேரம் பேசுவோம், அந்த கூட்டணி பேசுவோம், அந்த சிந்தனை இல்லை. வந்தாலும் அது அன்னைக்கு பேசணும், அன்னைக்கு பேசணும்.
ஆனா அந்த பேச தயாரா இருக்கிறீங்க.
இல்ல கட்சி முதல்ல தம்பி கட்சியா ஆரம்பிக்கணும், ஒரு கொள்கையை முன்வைக்கணும். எனக்கு தெரியும், நான் ஒரு தலைவனை ஏற்றிருக்கேன், என்னுடைய தேசம் தமிழ் தேசம், என்னுடைய மொழி, என்னுடைய கலை, இலக்கியம், என் பண்பாடு வாழணும்னு நினைக்கிறேன். தொன்று தொட்ட என் வேளாண்மையை நான் மீட்கணும்னு நினைக்கிறேன். காடு மலை எல்லாத்தையும் நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன். ஆறு அறிவியல் அந்த மாதிரி ஒரு கோட்பாடை வச்சு வரும்போது ஒத்த கருத்து இருக்குது அப்படின்னா நம்ம இணைஞ்சு பயணிக்கணும். இல்லைன்னா அது நான் அவரை உட்கார வச்சுட்டு என் தலைவன் பிரபாகரன் அவர் பயந்துட்டாருன்னு சொல்லுங்க. நீங்க நிறைய பேர் என் வர்றதுக்கு பயப்பட கூட்டத்துக்கு வர்றது அங்க பிரபாகரன் படத்தை வச்சு விட்டுருவான்ப்பா அவன்.
சமீபத்துல நீங்க விஜய சந்தித்ததா ஒரு தகவல் இருக்கு, ஆனா அது உறுதிப்படுத்தல. அப்படி ஒரு தகவல் இருக்கு.
சந்திக்கல, அவர் வீட்டு வாசல் நடந்து போறேன், நடைபயிற்சி செய்யறால் நானே எங்க அப்பா வீட்டு வாசல்ல பக்கத்து வீடு தானே, எங்க அப்பா பாரதிராஜா வீட்டு வண்டியை நிறுத்திட்டு அப்படியே ரெண்டு பேரும் நடப்போம். நானும் எங்க அப்பா வந்து அங்க நிற்கும் போது வாயில் காவலர் நிற்பாரு. அவரு தம்பி இருக்காரான்னு கேட்பேன். அது நை சார், அவருக்கு இப்போ ஷூட்டிங் சார் அப்படிம்பாரு. இல்லைன்னா உள்ளதா சார் தூங்குறாரு சார். இதுதான் அங்க நிக்கிறத ஒருவேளை சந்திச்சுட்டாருன்னு நினைச்சாலும் இருப்பாரு. இப்ப இது தமிழகமா இருக்கட்டும், தமிழ்நாடா இருக்கட்டும், அதை சொல்றதுக்கு ஆளுநர் யாருன்னு தான் கேட்கிறேன். நீங்க யாரு? அகம்னாலும் இல்லம்னாலும் வீடுனாலும் ஒரு பொருள் தான். நாங்க வீடுன்னு வச்சுக்கிறோம், இல்லம்னு வச்சுக்கிறோம், லாகம்னு வச்சுக்கிறோம். நீ யார் இது இப்படிதான் இருக்கணும்னு சொல்றதுக்கு நீ யாரு? அதுதானே கேள்வி. இது திருக்குறள் வந்து ஒரு ஆன்மீக நூல். இந்தியாவின் ஆன்மாவே தமிழ்நாட்டில தான் இருக்குது. அப்ப ஆன்மாவை பற்றி எவ்வளவு கவலைப்படுறீங்க, எவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறீங்கன்னு இப்பதான் தெரியுது நமக்கு. என்னத்தையாவது சொல்லி குழப்பி குட்டையை குழப்பறதுங்கிறோம்ல, அப்படி குழப்பி விட்டு திசை திருப்பி விட்டு திசை திருப்பி விட்டு
ஆளுநர் வேண்டாம்ங்கிற போராட்டம் நாம் தமிழர் முன்னெடுக்கு.
ஆளுநரை திரும்ப பெறு இல்ல, ஆளுநர் பதவியிலே திரும்ப பெறுங்கிறதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதோட பேரறிஞர் அண்ணா அவர்களும் முன் வச்சாங்க. ஆட்டுக்கு தாடி, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு, கவர்னர் எதுக்கு?